அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீகத்தின் நோக்கம் என்ன? ஆன்மீகத்தால் நாம் அடையும் உச்சகட்ட இலக்கு என்ன? ஆன்மீகம் நமக்கு தேவைதானா? ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் என்ன தொடர்பு? இதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். கடவுள் இல்லை என்று சொல்கிற இறை மறுப்பாளர்களும் இந்த சமூகத்திற்கு நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும் கவனிக்க முடிகிறது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற கேள்விக்கு பகவான் புத்தரின் பதில் வெறும் மௌனம் மட்டுமே. இறை வழிபாடு முதலில் மனிதனுக்கு இயற்கையின் மீது ஏற்பட்ட பயத்தின் காரணமாகவே தொடங்கியது என்கிறார் ஓஷோ. சூரியன், நிலா, மழை, இடி, வெள்ளம், பிறப்பு, இறப்பு போன்ற தனது கட்டுப்பாட்டை மீறிய இயற்கை சக்திகளை கண்ட மனிதன் நமக்கு மேல் ஒரு சக்தி இருக்கிறது என்பதை நம்பத் தொடங்கினான். இது ஒரு புறம் இருக்க, அறிவியல் முன்னேற்றம், பிரபஞ்சம், கோள்களின் சுழற்சி, உயிர்களின் தோற்றம், வளர்ச்சி, அழிவு போன்றவற்றை ஆராய்ந்து பார்த்ததில் இவற்றில் ஏதோ ஒரு ஒழுங்கு இருப்பதை அறிந்து கொள்ள முடிந்தது. இந்த வளர்ச்சி குவாண்டம் பிசிக்ஸ், காட் பார்ட்டிகிள் என்று இன்னும் வளர்ந்து கொண்டு செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரை போய்கொண்டிருக்கிறது. ஆன்மீகத்தின் முடிவில் அறிவியலும் அறிவியலின் முடிவில் ஆன்மீகமும் ஒன்றிணைவதை பார்க்க முடிகிறது. ஐன்ஸ்டைனின் E = mc² என்ற தத்துவம், சார்பியல் தத்துவம், தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி எல்லாம் ஆன்மீக பார்வையில் எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி ஐன்ஸ்டீன் அவர்கள் சொல்ம்போது அவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று மற்ற அறிவியலாளர்கள் கூறினார்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கும் அவர் ஞானம் அடைந்த போது அல்லது கடவுளை பார்த்தபோது அவருக்கு பைத்தியம் பிடித்தது என்று கூறினார்கள்.
பிரபஞ்சத்தில் கடைசி துகள் எப்படி இருக்கிறது என்றால், ஒரே நேரத்தில் துடிப்பு பல்ஸாகவும் வேவ் அதாவது அலையாகவும் இருப்பதை இன்றைய அறிவியல் சொல்கிறது. இதை புத்தர் 2500 ஆண்டுகளுக்கு முன்பே கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நம் உடலின் இயக்கம், மனதின் இயக்கம் இரண்டையும் ஆராய்ந்து பார்த்ததில் நவீன அறிவியல் சொல்லாதவற்றையும் ஆன்மீகம் நமக்கு சொல்ல முயற்சிக்கிறது. இந்த நிலையில் போலி ஆன்மீகவாதிகள் தன்னைத்தானே கடவுள் என்று சொல்லிக்கொண்டு காசு பார்க்கும் அவல நிலையும் உள்ளது. இது எல்லா மதங்களிலும் உள்ளது என்பதையும் சொல்லித்தானாக வேண்டும். சரி, நாம் என்னதான் செய்வது என்கிறீர்களா? தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.